அவதாரம் எடுத்து திரைப்பட தயாரிப்பாளராகி, வார இதழ் ஆசிரியராகி, விநியோகஸ்தராகி இன்று எழுத்தாளர் சங்கத்தின் தலைவராக இருக்கும் இந்திய திரையுலகின் திரைக்கதை மன்னன் திரு k bhagyaraj அவர்களை வாழ்த்தி பேச அழைக்கிறேன்.
மரியாதைக்குரிய அனைத்து பத்திரிகையாளர் நண்பர்கள், ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். அடுத்தது என்னுடைய நல்ல நண்பர், அவர் அவருடைய புதல்வன் தான் வந்து கார்த்திக் சிவன், சிவகார்த்திகேயன், கார்த்திக் சிவன் அதான் அவர் தான். So captain of the ship. அவருக்கும் அவருக்கு கூட வேலை பார்த்த டீம் இருக்கிறவங்க டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். அதே மாதிரி ப்ரொடியூசர் பன்னீர்செல்வம் அவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். விஜய் முரளி, தொகுப்பாளினி எல்லாத்துக்கும் வணக்கம். பேசிட்டு போன நம்ம ராஜன் சார்லேருந்து இங்கே ஜாக்குவார் தங்க உட்காந்துருக்காரு. அதுக்கப்புறம் என்கிட்ட வேலை பார்க்கல, ஆனால் என்னை குருவாக ஏற்றுக்கிட்ட செந்தில்நாதன் அவர் என்ன மாதிரியே ஆக்ட் பண்ண என்னுடைய டியூப் மாதிரி அப்படியே வர குமரேசன் அவர்கள், எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நான் வருவேனா வரமாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரி பதினோரு மணி வரைக்கும் போவேனான்னு சொல்லிட்டு வீட்டிலேயே உட்காந்துருந்த தேவேந்திரன் என்ப உதவியாளர், இல்லையா கண்டிப்பாக வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி போயான்னு சொல்லி சொன்னால் கூட அவ்வளவு சொல்லி அவர் அனுப்ப வேண்டியது. அப்புறம் பார்த்தா காலையில் ஒம்பது மணிக்கு இப்படி வந்து நிற்கிறாரு. ஏ பத்தரை மணிக்கு தானே ப்ரோக்ராம், நான் பத்து மணிக்கு புறப்பட்டு வந்துடுவேன்னா ஒம்பது மணிக்கு வந்து வருவேனா வரமாட்டேனான்னு சொல்லி வந்துட்டு அப்புறம் இங்கே வந்தால் வாசல்லையே நின்றுட்டு அது அவ்வளோ தூரம் அவர் அவரை நம்பி அவர்கிட்ட போய் எப்படியாவது சாரை பிடிச்சிட்டு வாங்கன்னு சொன்னால் அவ்வளோ பொறுப்பு எடுத்துக்குவார். அப்புறம் படம் த்ரில்லர் படம், அதில் பார்க்கும்போது ப்ரொடியூசர் பன்னீர் நடிச்சிருந்தார். அப்போ அவர் கவனிச்சோன்னே உண்மையிலேயே அவர் த்ரில்லர் எப்படின்னா கேமரா ஓடிட்டு இருக்கு, கூட என்னமோ பேசிட்டு இருக்கான், ஆனால் பன்னீர் கேமராவையே பார்த்துட்டு இருக்காரு. கரெக்டாக எடுக்கிறாங்களா எடுக்கலையா இல்லையா அப்படின்னு அந்த முடியிற வரைக்குமே காசு போட்ட ஒரு ஆள் என்ன கரெக்டாக எடுக்கிறானா இல்லையாங்கிற மாதிரியே ஒரு த்ரில்லோடவே பாட்டுங்க. ஷாட்டு போட்டு பாருங்க தெரியும். அந்த மாதிரி அவ்வளோ த்ரில்லு படம் மட்டும் த்ரில் இல்லை, நாட்டோட சூழ்நிலையும் ரொம்ப த்ரில்லாக தான் இருக்குது. அடுத்து பன்னீர் அவர் என்ன பண்ண போகிறாரு, இபிஎஸ் என்ன பண்ண போகிறாரு, ஓபிஎஸ் என்ன பண்ண போகிறாரு, ரெண்டு பேரும் சேர போகிறாங்களா இல்லையா, இல்லை அந்த அம்மா சின்னம்மா வந்து எல்லாத்தையும் சேர்த்து போகிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது ஒரு த்ரில்லு ஓடிக்கிட்டு இருக்கு. அப்புறம் சின்ன எங்களுடைய எழுத்தாளர் சங்கம் bhagyaraj என்ன பண்ண போகிறாரு, அணி சேர்த்து போகிறாரா இல்லையா, நிற்கிறாரா நிற்கலையா, அது ஒரு த்ரில்லாக போயிட்டுருக்கு. இப்படி நிறைய நாட்டில் வந்து த்ரில்லிங்கான சமாச்சாரம் போயிட்டுருக்கு. அதில் இந்த படம் பார்த்தோன்னே செகண்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செந்தில்நாதன் வந்து பேசும்போது எல்லாத்தையும் சிறப்பாக அந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாம் பற்றி யார் நடித்தவங்க எல்லாத்தையும் பற்றி பேசினார். அப்புறம் Pandiarajan Pandiarajan ஐ பொறுத்த வரைக்கும் அவன் லைஃப்லேயே ரொம்ப திருவிழான தருணங்கள் நிறைய இருக்குது. எங்கிட்ட விடியும் வரை காத்து தூயவன் சார் அந்த ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருந்தாப்புல ஆஃபீஸ் பாயா. அப்புறம் நான் போனோன்னே, ஓய் இந்த பையன் உங்கள்கிட்ட சேரணும்னு சொல்லி வந்திருக்காங்க, அதுக்காக என்கிட்ட வந்து டீ காஃபி கொடுக்குறதுக்கு இங்கே வந்து ஆஃபீஸ் பாயா வேலை பார்த்துருக்கான். அப்புறம் நான் பார்த்துட்டு, ஓ அந்த ஐடியாவில் தான் இங்கே வந்திருக்காரு, ஆமாண்ணா சரி நான் சரி சார் நான் மைண்டில் வச்சுக்கிறேன் அப்படின்னேன். அப்புறம் ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த ஆஃபீஸ் முடிச்சுட்டு அடுத்து மௌன கீதங்கள் ஷூட்டிங் அப்போ ரெடி கிளாப்பின் அப்படின்னு சொன்னேன். திடீர்னு பார்த்தா Pandiarajan கிளாப் போட்டு வந்து நிற்கிறாப்புல. அவனை சேர்த்தவே இல்லையே, மைண்டில் வச்சுக்கிறேன்னு தானே சொன்னேன், என்ன இந்த படத்துலேயே வந்து டப்புன்னு கிளாப் போட வந்து நிற்கிறாப்புலன்னு. ஏய் நான் உன்னை சேர்த்திட்டேன். சார் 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 இன்னும் என்கிட்ட கேட்கவே இல்லை, நீ பாட்டில் கிளாப் பண்ண, நீ பாட்டில் வந்து ஒரு வார்த்தையும் சொல்லு, நீ பாட்டில் வந்து நிற்கிறியா அப்படின்னு. அப்படி ஓரமாக இல்லை அப்படின்ட்டு. இல்லை சார் இல்லை இல்லை ஓரமாக இல்லைன்னா. சாயங்காலம் வரைக்கும் அப்படியே திருவிழா நின்று இருந்தாப்புல, என்ன ஆக போதோ ஏதாக போதோன்னு. அப்புறம் சாயங்காலம் வந்து நான் வண்டி ஏறி எல்லா ஆக்சிடென்ட் கூப்பிடும்போது வா காரில் ஏறு அப்படின்னு சொல்லி என் கூட காரில் ஏற்றினேன். அப்போ தான் அவருக்கு அந்த திருள் முடிஞ்சு பரவாயில்ல நம்ம தப்பிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திருவிழான அனுபவங்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ Pandiarajan ஐ பொறுத்த வரைக்கும் எங்கிட்ட அசிஸ்டண்ட்டு அப்படிங்கிறத விட ஒரு ஒரு மரியாதை அப்படிங்கிறது எங்கள் டைரக்டருக்கு நான் என்ன மரியாதை வச்சுருந்தோம் அதை விட அதிகமான மரியாதை என் மேலே வச்சுக்கிட்டு இருக்காரு. எனக்கு இன்றைக்கும் அவங்க அம்மா வந்து நான் சாமி கும்பிடும் போதெல்லாம் அவங்க அம்மா மைண்டுக்கு வந்துடும். ஏன்னா புள்ள மேலே வந்து இப்போ அவர் பேசும்போது சொல்லிட்டு இருந்தாரு, அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க அம்மா அப்பா வந்து அவ்வளோ தூரம் ஃபீல் பண்ணுவாங்க. எங்கள் அம்மாவே கூட நான் நடிக்க போகிறேன்னு எனக்கு பெருசாக இது இல்லை, இல்லைடா நீயும் நடிக்க போகிற ஹீரோவாக நடிப்பேன்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. உங்கள் டைரக்டரே உன்னை வச்சு எடுப்பார் அப்படின்ட்டு. அதனால் தீர்க்க தரிசனமாக சில நேரங்களுக்கு சில நேரங்களில் பெரியவங்களுக்கு வந்து சிலதெல்லாம் தோணும். அந்த மாதிரி Pandiarajan ஐ பொறுத்த வரைக்கும் அவங்க அம்மா அவங்க வந்து அவன் சொல்லுமா ஒவ்வொன்றும் சொல்லும்போது அவன் லைஃப்பில் திருவிழான தருணங்கள் நிறையா இருக்குது. ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட்டில் போகும்போது ஃபேமிலியே கூப்பிட்டு வந்து நிற்க வச்சுருந்தாப்புல. ஏரியா அப்படின்னா ஃப்ளைட்டில் இல்லை நீங்கள் போங்க நீங்கள் போங்க நீங்கள் போங்க, சரி பயப்படுறான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் உள்ளே போயிட்டு திரும்பி பார்த்தா மேலேருந்து அன்பு எம்ஜிஆர் மாதிரி இப்படி கை காமிச்சிருக்காங்க. யாருக்கிட்ட கை காமிக்கிறான்னா வீட்டிலேருந்து தங்கச்சி எங்கச்சி எல்லாத்தையும் வர சொல்லிட்டாப்புல. ஏன்னா ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட்டு போகிறேன், அதனால் எல்லாருமே வாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்தாப்புல. அதே மாதிரி நைட்டில் எல்லாரும் அங்கே டிஸ்கஷன் முடிச்சிருந்தா எல்லாம் பம்புறாங்க. இவன் குமார் எல்லாருமே லிவிங்ஸ்டன்லேருந்து ஒரு பதினோரு மணி ஆகும்போது இப்படியே எவனுக்குமே கதையில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் அப்படியே ஒரு மாதிரியாக உட்காந்துருக்காங்க.
அப்புறம் நான் கேட்டேன், என்னடா என்ன டிஸ்கஷன்லேயே ஒரு மூடு இல்லாமல் எல்லாம் நெளிஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்களா என்ன அப்படின்னா. அப்புறம் சார் இந்த வருஷப்பிறப்பு சார், இன்னைக்கு நியூ இயர் சார், பன்னெண்டு மணிக்கு அது நம்ம ஊர்லேயே கோலாகலமாக இருக்குது, பெங்களூர் சார் நம்ம இருக்கிற இடம் அப்படின்னு எல்லாருமே அந்த பன்னெண்டு மணிக்கு கோலாகலமாக அதில் போய் கலந்துக்கணும் அப்படிங்கிறதுல பயங்கர நான் விடுவேனா விட மாட்டேன்னா, நான் ஏதாவது ஆரம்பித்தேன்னா எனக்கு அந்த கரெக்டான சீன் கிடைக்கிற வரைக்கும் மணி என்ன இதுன்னு பார்க்க மாட்டேன். கரெக்டாக அந்த சீன் கிடைச்சதுக்கப்புறம் தான் ஓகேப்பா அப்படிம்பா. அது பன்னெண்டா பன்னெண்டையான்னு தெரியாது. ஸோ இவங்களுக்கு பதினொன்று, பதினொன்னே கால், பதினொன்றரைங்கும் போது எல்லாம் டென்ஷன் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திபனை வந்து இவனை வந்து சரி எல்லாருமே போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் காசு இருக்கா இல்லையா அப்படின்னு. அப்புறம் என்னப்பா உனக்கு எதாவது வாங்கணுமான்னா, ரொம்ப நாளாக ஒரு ஆசை என்னென்ன ஜீன்ஸ் ஒன்று வாங்கணும் சார். லைஃப் எதுக்கு சொல்கிறேன்னா எப்படியெல்லாம் லைஃப் இருந்திருக்குன்னு சொல்கிறேன். Pandiarajan உக்கு வந்து ஒரு ஜீன்ஸுங்கிறது இருந்ததுன்னா எனக்கும் அந்த மாதிரி சின்ன சின்ன அபிலாசைகள்லாம் நிறைய இருந்தது. எல்லாரும் எம்ஜிஆர்கிட்ட பழகும்போது எல்லாருமே என்கிட்ட பேசும்போது ஏதாவது ஒன்றுன்னு சொல்லி சொன்னால் எம்ஜிஆர் கொடுத்த வாட்ச் அப்படிம்பாங்க. நானும் இத்தனை நாளாக பழகிட்டு இருக்கேன், எம்ஜிஆர் கொடுத்த வாட்சுங்கிறேன், ஒருத்தர் எம்ஜிஆர் கொடுத்த செயின் அப்படிம்பாங்க. அப்புறம் தலைவர் கொடுத்த செயின் மோதிரம் அப்படிம்பாங்க. சரி நமக்கு ஒன்றுமே கொடுக்கலையே, நம்ம யாருக்கிட்டையாவது காமிக்கலன்னா ஏதாவது ஒன்று கூட இல்லையே, கேட்கலாமா வேண்டாமா, சிச்சி அசிங்கமாக இருக்குது, நம்மளே போய் கேட்டால் நல்லாவா இருக்கும், அவன் ஏதோ ரசிகர்கள் அதெல்லாம் இருக்குதுன்னு கேட்குறான், நம்ம மேலே ஒரு பிரியமாக இருக்குமோ, நம்ம போய் கேட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே கேட்காம இருந்தேன். என் வாரிசு bhagyaraj அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சொன்னான். அப்போ தான் நினச்சிக்கிட்டேன், நல்ல வேலைப்பா வாயை திறந்து கேட்டது ரொம்ப சீப்பாக இருந்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கு வரக்கூடிய அந்த தருணங்கள் எப்போ எது வரும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இன்றைக்கி என்கிட்ட சேர்ந்து அசிஸ்டண்ட்டுகள்லாம் வேலை பார்த்துக்கும் போது இப்போ இவர் புது டைரக்டர் உங்கள் சன்னுக்காக இல்லை இல்லை எதுக்கு சொல்கிறேன்னா, அன்னைக்கு ஏதாவது புக்கு படிக்கிட்டு நான் வர்ற வரைக்கும் ஏதாவது புஸ்தகம் நிறைய இருக்குது எடுத்து படி அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் ஒரு நாலஞ்சு புக்கு எடுத்து அது அப்படி இது வேண்டாம் சார் இது வேண்டாம் அப்படின்னு. அப்புறம் என்னென்ன ஒன்று இது இது சின்ன பசங்க சார் சிறுவர் கதை, இது எதுக்கு நிறைய சிறுவர் கதைன்னு இது எதுக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன நினச்சிட்டு எனக்கு இல்லை சார் சிறுவர் கதை நமக்கு என்ன யூஸ் ஆகும் அப்படின்னு. அப்போ தான் நான் அவனை கூப்பிட்டு சொன்னேன், சிறுவர் கதை புலி வருது புலின்னு கேள்விப்பட்டிருக்கியா அப்படின்னு. முழிக்கிறான். ஆனால் இவன் சின்ன சிறுவனாக இருந்து கூட அதை படிக்கல. அப்புறம் சிறுவர் கதை புலி வருது புலின்ட்டு சும்மாவாவது ஒரு பையன் வந்து ஆளுகளை ஏமாற்றிட்டு போவான் ஊருக்காரங்களை. ஒவ்வொரு தடவையும் அவன் புலி வருது புலி வருதுன்னு சொல்லும்போது எல்லாம் ஓடி வருவாங்க. கடைசியில் வந்து பார்த்தா சும்மா விளையாட்டு பண்ண அப்படின்னு சொல்லி சிரிப்பான். கடைசியில் உண்மையிலேயே ஒரு நாள் புலி வரும்போது இவன் கத்துவான், இவன் விளையாட்டு பண்ணுறான்ட்டு யாருமே வரமாட்டாங்க அப்படின்னு. இது குழந்தைகள் தான், விளையாட்டு கூட பொய் சொல்லக்கூடாது. பட் இது எனக்கு ரொம்ப ஸ்ட்ரைக்கிங்காக இருந்தது. புலி வருது புலிங்கிறது வந்து குழந்தை கதையாக இருந்தால் கூட நிறம் மாறாத பூக்கள் உங்களுக்கு எல்லாம் ரீக்ரியேட் பண்ணின்னா தெரியும். அவன் ரத்தி விஜயன் கூட லவ் பண்ணிட்டு இருப்பான். ஆ ஒன்றும் எனக்கு தெரியாதும்பா. ஒரு தடவை ஹார்ஸில் ஏறுனா இல்லை இல்லை ஏறு, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னா திடீர்னு ஹார்ஸ் மூவ், எனக்கு தெரியாது தெரியாதும்பா, இல்லை இல்லை அப்படின்னு இவர் தொடர்றதுக்குள்ளே அது ஹார்ஸ் போயிடும். ஷாக் ஆகி பார்த்தா எங்கேயோ போய் மறைஞ்சிடும். இவர் விழுந்தடிச்சு ஓடி வந்தால் அப்புறம் மறுபடியும் அவ அவள் ஓட்டிட்டு வருவாள், அழகாக ஓட்டிட்டு வருவாள். என்னென்ன சிரித்து எனக்கு தெரியும், சும்மா கலாட்டா பண்ணேன் அப்படிம்பா. அப்புறம் ஒரு தடவை காரில் ஏற்றி விட்டாலும் அதே மாதிரி கார் மூவ் ஆயிரும். அப்புறம் இவன் டென்ஷன் ஆகி போய் அப்புறம் பிடிச்சி கிடிச்சி இது பண்ணா அப்புறம் வந்து சிரிப்பாக நல்லா அழகாக ஓட்டுவா, நான் ரேஸில் கூட கலந்துக்குவேன், அந்த அளவுக்கு எனக்கு கார் தெரியும் அப்படின்னா. அதுக்கப்புறமா ஒரு தடவை வந்து ஸ்விம்மிங் பூல் பக்கத்தில் எங்கேயோ ஒரு குளத்துக்கிட்ட போயிட்டு இருக்கும்போது நீச்சல் தெரியுமான்னு தெரியும், எல்லாமே இப்படி தெரியாது தெரியும்னு பொய் சொல்லிட்டு தள்ளி விடுவான், உனக்கு நீச்சல் தெரியாமல் இருக்குமான்னு. அப்புறம் போனால் போன ஆளை காணோம். அப்புறம் தேடுறா தேடுறா உண்மையிலேயே அவளுக்கு நீச்சல் தெரியாது போலக்குன்னு கடைசியில் அதில் தான் டெத் ஆகிட்டா அப்படின்னு. ஸோ சிறுவர் கதை தான் புலி வருது புலி அப்படிங்கிறது. பட் அந்த படத்தில் வந்து அந்த லவ் எபிசோடுக்கு வந்து அது அவ்வளோ பெரிய பலமாக இருந்தது. அந்த படத்தில் ஏன் அவன் குடிகாரன் ஆகிறான், ஏன் வந்து லவ்வரை வந்து மறக்க முடியாமல் இருக்கான் அப்படிங்கிறதுக்கு வந்து அது அவ்வளோ பலமாக இருந்தது. அதனால் எதுக்கு சொல்ல வரேன்னா, சின்னது பெருசு அப்படி இப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாத்தையுமே நம்ம கூர்ந்து கவனிச்சிருந்தா எல்லாமே நமக்கு சினிமாவுக்கு உதவியான ஒரு சமாச்சாரம் தான். ஸோ Pandiarajan எல்லாம் அப்படி வந்து அவனுக்கு சீனுங்கிறது வந்து என்ன எது சீனாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல தெரியாமல் இருந்தது. விளையாட்டாக ஒரு தடவை சொன்னாப்புல, எங்கள் அப்பா ஒரு தடவை ட்ரெயினில் வரும்போது ஒரு அம்மாவுக்கு வந்து கர்ப்பஸ்ரீ கர்ப்பம் ட்ரெயினில் வரும்போது என்ன பண்ணுவான் எலக்ட்ரிக்னா வேறு வழி இல்லை, எங்கள் அப்பா வந்து வேஷ்டி அவுத்து கொடுத்துட்டு அண்டர்வேரோட ரோட்டில் நடந்து வந்தார். நான் சொன்னேன் இது எவ்வளோ சென்டிமெண்ட். அவங்க வந்து என்னென்னா சிரிச்சுட்டாங்க, அப்பா வந்து இப்படி அண்டர்வேரோட வர்றது வந்து எங்களுக்கெல்லாம் கேவலமாக இருந்ததுன்னு சொல்லி சிரிச்சாங்க. நான் வந்து சொன்னேன் இது எவ்வளோ சென்டிமெண்ட்டான சீன்றான்னு சொல்லிட்டு இந்த முந்தான முடிச்சில் வந்து நான் வேஷ்டி அவுத்து கொடுத்து இது பண்ணுற மாதிரி அந்த சீனை வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் எங்கிட்ட இருந்து நிறைய சீனு Pandiarajan எடுத்து விட்டு போயிட்டாப்புல. நான் குழந்தை சின்ன குழந்தைக்கு வந்து தலையில் வந்து சும்மா நான் ஆன்னு அண்டா வச்சு இது பண்ணிட்டு இருப்பேன். அப்போ எங்கள் எங்கள் அத்தை பொண்ணு அவள் சின்ன குழந்தை, மாமாய் மாமாய் எனக்கு அப்படின்றது நான் அதை அப்படி கமுத்துனேன். கமுத்திட்டு ஆ சொல்லுன்னு ஆ சொல்லிகிட்டே இருந்தேன். அப்புறம் தூக்குனா அதோட சேர்த்தி வர்றா, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி தூக்கி பார்க்குறேன். அவள் கத்துறா, எல்லாரும் வேடிக்கை பார்க்குறாங்க. அப்படியே டென்ஷன் ஆகி ஒவ்வொன்று அழுக ஆரம்பிச்சுட்டேன். அப்புறம் ஒருத்தர் வந்து வெல்டு வைக்கலாமாங்கிறாரு, ஒருத்தர் இது பண்ணலாமா இது பண்ணலான்னு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்புறம் எப்படியோ ஒரு எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு ஆள் எடுத்தார். இது வந்து விளையாட்டை சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனால் கரெக்டான இடத்துல வந்து பா Pandiarajan வந்து சீன் பண்ணாப்புல, கிளாப்ஸ் அடிக்கிற மாதிரி அந்த இடத்த பண்ணாப்புல. இன்னொன்று அதே மாதிரி வந்து சேவக்கா பொடிக்கு பதிலாக மிளகா பொடி போட்டு என் ரூமில் யார் என்ன அவஸ்தைப்பட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதையும் வந்து சீனா வந்து ஸோ அனுபவம் படத்துலேயே நிறையா வருது. எனக்கு நல்லா இன்னும் ஞாபகம் இருக்குது. ஒரு படம் பார்க்க போகும்போது Pandiarajan படம், சார் தப்பாக நினச்சிக்காதீங்கன்னு உள்ளே போகும். என்னென்ன நான் எவ்வளோ இது பண்ணால் கூட என்னை அறியாமையே உங்கள் படத்தினுடைய சீனுங்க நான் சொன்னேன், எடுத்த படத்தை தான்டா எடுத்துக்கிட்டு இருக்க, தப்பு ஒன்றும் இல்லை, எங்கிட்ட இருக்கிற கதையை எடுத்தால் தான் தப்பு, எடுத்த படத்தை தப்பு இல்லை அப்படின்னு. ஏன்னா எல்லாருக்குமே ஒவ்வொருத்தரும் இன்ஸ்பயர் ஆகிருப்பாங்க. எனக்கு கூட படம் பண்ணும்போது எப்போவோ எந்த காலத்துலேயும் ஏதாவது பண்ண படங்கள்லாம் வந்து யாரோ பண்ண படங்கள், பெரிய டைரக்டர்ஸ் பண்ண படங்கள்லாம் மைண்டில் இருக்கும். அது என்ன ஏரியா எனக்கு வேறு ஃபார்மேஷன் வரும். அந்த மாதிரி நிறைய பேர் எங்கிட்ட இருந்த அசிஸ்டண்ட்டுகள்லாம் வந்து அவங்க கரெக்டாக என்னை ஃபாலோ பண்ணிட்டு இருந்ததுனால, ஏன்னா அவங்கக்கிட்ட வீரியம் இருக்கும். நான் தான் சொல்லுவேன், அசிஸ்டண்ட்டுன்னு சொன்னோம்னா விதை வீரியமாக இருந்தது அப்படின்னு சொன்னோம்னா நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றுறது உரம் போடுறது அப்படிங்கிறது தான். ஆனால் அவங்க வந்து கரெக்டாக அதை கற்றுக்கிற லெவலில் இருக்கணும் அப்படின்னு. ஸோ Pandiarajan எல்லாம் அதை கற்றுக்கிட்டு தான் வந்து என் பேரை காப்பாற்றுறதுக்கு Pandiarajan, பார்த்திபன், குமார், லிவிங்ஸ்டன் எல்லாருமே வந்து சிறப்பான முறையில் செயல்பட்டாங்க. இன்றைக்கி ரீச் ஆகுது. ஸோ எல்லாம் அவங்கவுங்ககிட்ட அவங்கவுங்க ஸ்ட்ரென்த் இருந்தது, அதை கற்றுக்கணும்னு ஒரு அக்கறை இருந்ததுனால சிறப்பான முறையில் செயல்பட்டாங்க. ஸோ இந்த கார்த்திக் சிவம் த்ரில்லர் படம் செந்தில் சொன்ன மாதிரி நல்லா பண்ணியிருக்கேன். ஸோ எல்லோரும் பார்த்தாங்க, செந்தில் கூட பார்த்துருக்காப்புல. நான் படம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நான் பேசுகிறேன் நான். ஓகே பன்னீர், உங்கள் படத்தில் நீங்கள் கண்டிப்பாக வருவீங்க, அதனால் டவுட்டே வேண்டாம். அடுத்த தடவை நடிக்கும் போது கேமராவை பார்த்துக்கிட்டே இருக்காதீங்க, நான் வரேன்னா இல்லையா வரேன்னா இல்லையா. ஏன்னா சைடில் ஒரு ஆள் டைலாக் பேசிருக்கேன், அதை பற்றி கவலையே படல, இவர் கேமராவே உத்து பார்த்து என்னென்ன கேமராவை பாருன்னு சொல்லியிருக்க மாட்டார் அவர். ஸோ பரவாயில்ல, அவருக்கு வந்து முதல் படம் பண்ண கூட பிளான் பண்ணி எல்லாம் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ நானும் கொஞ்சம் பன்னெண்டு மணிக்கெல்லாம் அந்த பதினொன்றைக்கு வர்றேன், நான் மணி பதினொன்றே முக்கால் ஆகிப்போச்சு. ஸோ படம் வெற்றி அடையணும்னு என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவித்து வெற்றி விழாவில் வந்து கலந்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.